Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 40 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் உள்ளே வந்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சமசத்திரமான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸுங்க. 120 அடி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமி சரௌண்டிங் பாருங்கள், எல்லாமே தோப்பாக இருக்குங்க. சுற்றியுமே தோப்புங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற இடம் வாங்கணும்னு நினச்சிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் வாங்கணும்னு நினச்சிங்க, இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. பக்கத்தில் சுற்றியுமே கோயம்புத்தூர்கார், திருப்பூர்கார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. ஸ்கொயர் டைப்பில் வருதுங்க. ஊரும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோடும் ஒரு 1 கிலோமீட்டரே வந்துருங்க. தார் ரோடு பேஸில் மெயின் ரோடு பக்கத்தில் இந்த மாதிரி 40 சென்ட்டில் வந்து பெருசாக விற்பனைக்கு ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஒன்று தான் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 40 சென்ட் 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடும் 1 கிலோமீட்டர் தானுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடும் ஒரு 2லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோடுமே ரொம்ப நியரஸ்ட்டில் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.